வணக்கம். தங்கள் வீட்டிற்கு வந்த ஓபிஎஸ்க்காக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செய்த செயல் அப்படியே நெகிழ்ந்து போன o panneerselvam அவர்கள்.
அப்படி
அப்படி முதலமைச்சர் mk Stalin அவர்கள் o panneerselvam அவர்களுக்காக என்ன செய்தார் என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். நேற்றைய தினம் o panneerselvam அவர்கள் முதலமைச்சர் mk Stalin அவர்களை சந்திக்க அவரது இல்லத்திற்கு சென்றபோது முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செய்த செயல் ஒன்று ஓபிஎஸ் தரப்பினரை நெகிழ்ச்சிக்கு உள்ளாக்கியது.
அதாவது
அதாவது பாஜகவுடன் நெருக்கமாக இருந்த o panneerselvam அவர்கள் கடந்த ஏப்ரலில் அதிமுக பாஜக கூட்டணி அமைந்த பிறகு தான் ஒதுக்கப்படுவதாக உணர்ந்தார்.
இதனால்
இதனால் அமித்ஷா சென்னை வந்தபோது தன்னை சந்திக்காதது வருத்தமளிப்பதாக வெளிப்படையாக தெரிவித்தார் ஓபிஎஸ்.
இந்த
இந்த நிலையில் கடந்த வாரம் பிரதமர் Modi அவர்கள் தமிழ்நாடு வந்த போதும் ஓபிஎஸ் அவர்களை சந்திக்கவில்லை. குறிப்பாக ஓபிஎஸ் அவர்கள் பிரதமரை சந்திக்க நேரம் கேட்டு கடிதம் எழுதிய போதும் அவருக்கு அனுமதி மறுக்கப்பட்டது.
இது
இது ஓபிஎஸ் மற்றும் அவரது ஆதரவாளர்கள் மத்தியில் மிகுந்த அதிருப்தியை ஏற்படுத்தியது.
அதன்படி
அதன்படி தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து விலக வேண்டும் என ஓபிஎஸ் ஆதரவாளர்கள் வலியுறுத்தினர். இந்த நிலையில்தான் நேற்று மதியம் ஓபிஎஸ் தலைமையிலான அதிமுக தொண்டர்கள் ஒருங்கிணைப்பு குழுவின் கூட்டம் சென்னையில் நடைபெற்றது.
இந்த அதில்
இதில் பண்ருட்டி ராமச்சந்திரன், வைத்திலிங்கம் உள்ளிட்ட தலைவர்கள் கலந்து கொண்டனர். கூட்டத்திற்கு பிறகு தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து ஓபிஎஸ் அணி வெளியேறுவதாக பண்ருட்டி ராமச்சந்திரன் அவர்கள் அறிவித்தார்.
இதன்
தொடர்ச்சியாக திடீரென நேற்று மாலை சென்னை ஆழ்வார்பேட்டையில் உள்ள முதலமைச்சர் mk Stalin அவர்கள் வீட்டிற்கு ஓபிஎஸ் அவர்கள் நேரில் சென்றார்.
இது
அரசியல் வட்டாரத்தில் மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நிகழ்வாக பார்க்கப்பட்டது.
அதன்படி
அதன்படி நேற்றைய தினம் முதலமைச்சர் mk Stalin அவர்களை அவரது இல்லத்தில் சென்று சந்தித்த ஓபிஎஸ் அவர்கள் முதலமைச்சருக்கு பழக்குடை அளித்து அவரிடம் உடல்நலம் குறித்து நலம் விசாரித்தார்.
முதலமைச்சர் பின்னர்
பின்னர் அனைவரும் அமர்ந்து சிறிது நேரம் அரசியல் குறித்து பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டனர். முக்கியமாக தங்கள் வீட்டிற்கு வந்த ஓபிஎஸ் அவர்களுக்கு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் மிகுந்த மரியாதை கொடுத்து செயல்பட்டார்.
அதன்படி
அப்படி தங்கள் வீட்டிற்கு வந்த ஓபிஎஸ் அவர்களை துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் வீட்டின் வாசலில் காத்திருந்து வரவேற்றார்.
அத்துடன்
அத்துடன் உரிய மரியாதையோடு உதயநிதி அவர்கள் ஓபிஎஸ் மற்றும் அவருடன் வந்தவர்களை உள்ளே அழைத்துச் சென்றார்.
பொதுவாகவே
பொதுவாகவே எப்பொழுதும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அரசியல் நாகரிகம் கடைபிடிக்கக்கூடியவர். அதிலும் அனைவரையும் மதித்து அவர்களுக்குரிய மரியாதை கொடுத்து செயல்படக்கூடியவர். அந்த வகையில்தான் தங்கள் வீட்டிற்கு வந்த ஓபிஎஸ் அவர்களுக்கு எந்த மரியாதை குறைச்சலும் ஏற்பட்டுவிடக்கூடாது என்று உரிய மரியாதை கொடுத்து வாசலோடு சென்று வரவேற்று உபசரித்திருக்கிறார் முதலமைச்சர் ஸ்டாலின்.
அந்த முதலமைச்சர்
முதலமைச்சர் mk Stalin அவர்களது இந்த செயலால் ஓபிஎஸ் மற்றும் அவருடன் வந்தவர்கள் நெகிழ்ந்து போயினர்.
இதற்கிடையே
இதற்கிடையே நேற்றைய தினம் முதலமைச்சர் mk Stalin அவர்களை மரியாதை நிமித்தமாகவே சந்தித்ததாகவும் அவரிடம் உடல்நலம் குறித்து விசாரித்ததாகவும் மற்றபடி அரசியல் ரீதியாக எதுவும் பேசவில்லை என்றும் ஓபிஎஸ் அவர்கள் தெரிவித்தார்.
அவரிடம் இருப்பினும்
இருப்பினும் ஓபிஎஸ் அவர்களது சமீபகால செயல்பாடுகள் மூலம் ஓபிஎஸ் அவர்கள் திமுக இணைய வாய்ப்பு இருப்பதாக கூறப்படுகிறது. நேற்றைய தினம் ஓபிஎஸ் அவர்கள் திடீரென முதலமைச்சர் mk Stalin அவர்களை அவரது வீடு தேடி சென்று சந்தித்த இந்த நிகழ்வு பற்றியும் அவருக்கு உரிய மரியாதை கொடுத்து வாசல் வரை சென்று வரவேற்று உபசரித்த முதலமைச்சர் mk Stalin அவர்களது இந்த செயல் பற்றியும் உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.
நேற்று அவருக்கு.